கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிருபையின் வார்த்தை அற்புதமாய் கிரியை செய்கிற இந்த கால வேளை கிருபையின் வார்த்தையோடு உங்கள் மத்தியிலே வந்து நிற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு வரும் பொழுது எகிப்தின் பார்வோனின் அடிமைக்குள்ளாக கிடந்த நாட்களை அவர்கள் எண்ணி பார்த்து வனாந்தரத்திலே வந்து கொண்டிருக்கையிலே ஒரு வார்த்தை நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று ஒரு வார்த்தை வருகிறது. இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை. இன்றைக்கும் நமக்கு முன்பதாக இந்த கிருபையின் வார்த்தையாக வெளிப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யுத்தம் கர்த்தருடையது. தேவ ஜனமே, போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பி பார்த்தாலும் யுத்த களம், எங்கு திரும்பி பார்த்தாலும் குடும்பத்திலே பிரச்சனைகள், சமாதானமில்லாத சூழ்நிலை, தோல்வி, இழப்புகள், பரிகாசங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற சீரல்கள், இவற்றுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். வனாந்தரத்திலே முறுமுறுப்பின் சத்தம், தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தை, கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை ஜனங்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். மோசே தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து இந்த ஜனங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிற வார்த்தை அதே அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டு விடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்திலே வேலை செய்வது நல்லது என்று சொல்லி அங்கே மோசேயினிடத்திலே ஜனங்கள் பேசுகிறார்கள். நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்திலே நாங்கள் வேலை செய்வது நல்லது. ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவித்து ஜீவாதிபதி நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய கர்த்தர் ரட்சிப்பின் அலங்காரத்தை கொடுத்து நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். வனாந்தரம் தான் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தது போல நாமும் இந்த காலவேளையிலே முறுமுறுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை பார்த்து பரிதாபப்படுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எகிப்திலே இருந்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கை எகிப்து அல்ல, எகிப்தின் அடிமைத்தனம் அல்ல. தேவனாகிய கர்த்தருக்கு உகந்த பாத்திரங்களாய், அவருடைய சொந்த ஜனமாய், அவருக்கு மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாக்குற ஜனமாய் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து ஒருவர் மீட்டெடுத்தாரே, அந்த உன்னதமான தேவனுக்கு மகிமை செலுத்தக்கூடிய பாத்திரங்களாய் இந்த காலவேளையிலே கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்து கொண்டு போய் பரம கானானுக்குள் சேர்க்கும் வரையிலும் என் தேவனுடைய விசுவாசத்தின் வல்லமைகளும் வார்த்தைகளும் தரிசனங்களும் வெளிப்பாடுகளும் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. அதைத்தான் வசனம் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்திலே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது, உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப மோசே இந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்திலேயே மோசே நின்று ஜனங்களை பார்த்து சொல்கிறான், பயப்படாதிருங்கள், யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காக ஒருவர் யுத்தம் பண்ணுகிறார். வேதாகமத்திலே யோசபாத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவனிடத்திலே திடன் இல்லை, பலன் இல்லை, எதிர்க்கும் வல்லமை இல்லை, எதிர்க்கும் வார்த்தைகள் இல்லை. ஆனாலும் ஜனங்கள் எழும்பி வருகிறார்கள். செய்ய வேண்டியது என்ன என்பதை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே அவனுடைய கண்களும் சுற்றி அவனோடு கூட இருந்த ஜனங்களுடைய கண்களும் ஒரு காரியம் செய்தார்கள், கர்த்தரை மட்டும் நோக்கி பார்த்தார்கள். இந்த கால வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் நம்மை சோதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம், நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். யுத்தத்தை ஜெயமாய் நடத்தி முடிக்கிற தேவனை நோக்கி பார்க்கட்டும். அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையும். யோசபாத்துக்கு அதுதான் நடந்தது. ஆனால் வேதத்தின்படி பார்க்கும் பொழுது அவன் தேவ சமூகத்திலே உபவாசத்தோடு அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். நாட்கள் உருண்டோடுகிறது. கர்த்தரே யுத்தத்தை செய்தார். யுத்தத்திலே ஜெயம் எடுக்க யோசபாத்துக்கு கிருபை கொடுத்தார். அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலே யுத்தம் கர்த்தருடையது. நாம் எதற்காகவும் யுத்தம் பண்ண அவசியமில்லை. சும்மா இருந்து வேதத்தை தியானித்து ஜெபத்திலே தரித்திருக்கும் பொழுது யுத்தங்களை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றிகளை கொடுத்து அற்புதமாய் நம்மை நடத்துவாராக. இந்த கால வேளை இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.